அனைவருக்கும் வணக்கம். ஸ்ரீ பாலாஜி ஜோதிட மையத்தின் சார்பாக உங்கள் அனைவரையும் வரவேற்கிறேன். நான் ராமகிருஷ்ணன். உங்கள் மகன் அல்லது மகள் டாக்டரா மருத்துவரா? எளிமையான விதிகளுடன் மாதிரி ஜாதகங்களை இப்போது பார்க்கலாம். ஒரு ஜாதகர் மருத்துவராக ஆகணும் அப்படின்னா ஜாதக விதிகள் என்ன சொல்லுது? ஏராளமான விதிகள் இருக்குது. அதில் அடிப்படை முக்கியமான விதிகள் ஒன்று, என்னென்ன கிரகங்கள் அதுக்கு சம்மந்தப்படுது அப்படின்னா அதிகபட்சமாக சனி, செவ்வாய், கேது. சனி சனி செவ்வாய், கேது. சரி, ரெண்டாவது விதி பாருங்கள். சனி, செவ்வாய், கேது இந்த மூணுமே பத்தாம் இட தொடர்பு. சனி, செவ்வாய், கேது மூன்றும் பத்தாம் இட தொடர்பு. பத்தாம் இடத்தோட தொடர்பு கொண்டிருந்தால் டாக்டர் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அடுத்த விதி, சனி, செவ்வாய், கேது மூன்றும் ஒன்றுடன் ஒன்று தொடர்பு. ஒன்று ஒன்று பார்த்துக்கிறது. சார பரிவர்த்தனை, சாரத்தில் நிற்கிறது. இந்த மாதிரி இந்த மூணு தொடர்பு கொண்டாலுமே மருத்துவராக வாய்ப்பு. நாலாவது விதி, சனி, செவ்வாய், கேது பத்தாம் இடம் அல்லது பத்தாம் அதி தொடர்பு, ரெண்டாம் இடம் அல்லது ரெண்டாம் இட தொடர்பு இருந்தாலுமே டாக்டராக வாய்ப்பு. இப்போ பாருங்கள், உங்களுக்கு மூணு ஜாதகம் கொடுத்துருக்கேன். ஜாதகம் ஒன்று, மேஷ லக்னம். நமக்கு தேவையான கிரகங்கள் பாருங்கள். சனி, செவ்வாய், கேது இல்லையா? சனி பத்தாம் இடத்துல இருக்குது, செவ்வாய் கேது ரெண்டாம் இடத்துல. இப்போ பாருங்கள், சனியும் செவ்வாயும் நேருக்கு நேராக பார்த்துக்க தொடர்பு ஏற்படுறது. அப்போ இந்த ரெண்டில் ஏதாவது ஒரு கிரகத்துக்கு கேது தொடர்பு இருக்கா? கேது மூணாவது பார்வையாக செவ்வாய் பார்க்குது. கேது ரெண்டாம் இடத்துலையும் இருக்குது. ரெண்டாம் இட தொடர்பு அதையும் பார்த்துருக்கோம் இல்லைங்களா? ரெண்டாம் இட தொடர்பு. ஆக பத்தாம் இடம் தொழில் ஸ்தானம். அந்த தொழில் ஸ்தானத்தில் சனி பகவான் இருக்கிறார். செவ்வாய் பார்க்குறார். அந்த செவ்வாயை கேதும் பார்த்துடுறார். அப்போ இந்த மூணு கிரகங்களும் சனி, செவ்வாய், கேது மூணுமே தொடர்பில் இருக்குது. ரெண்டாவது ஜாதகம் பாருங்கள், சிம்ம லக்னம்.
சனி செவ்வாய் கேது, பத்தில் சனி, பன்னெண்டில் கேது, ஏழில் செவ்வாய். செவ்வாய் நாலாவது பார்வையாக சனியை பார்க்குறாரு. சனி பத்தாம் பார்வையாக செவ்வாயை பார்க்குறார். ஒன்று ரெண்டு மூணு நாலு. சனி பத்தாவது பார்வையாக செவ்வாயை பார்க்குறார். கேது பதினோராவது பார்வையாக சனியை பார்க்குறார். செவ்வாய் எட்டாவது பார்வையில் கேதை பார்க்குறார். அப்போ இந்த மூணுக்குமே நல்ல தொடர்பு. சனி செவ்வாய் கேது மூணுக்குமே தொடர்பு. அடுத்த ஜாதகத்தை பாருங்கள். கடகலக்கணம், நாலில் செவ்வாய், எட்டில் சனி, பத்தில் கேது. பத்தாம் இடத்துல கேது வந்துருச்சா? செவ்வாய் பகவான் நேராக பார்க்குறாரா கேதுவை? சனி மூணாம் பார்வையில் பார்க்குறாரா? முடிஞ்சிருச்சு, அவ்வளோதான். ஆக பத்தாம் இடத்தோடு இரண்டாம் இடத்தோடு பத்தாம் அதிபதியோடு இரண்டாம் அதிபதியோடு சனி செவ்வாய் கேது தொடர்பு இருந்ததா? உங்கள் ஜாதகத்தை நீங்கள் எடுத்து பார்த்துக்கங்க, உங்கள் குழந்தைங்க ஜாதகம் எடுத்து பார்த்துக்குங்க. அந்த மாதிரி இருக்கா, அமைப்பு இருக்கா அப்படின்னு பாருங்கள். ரைட், இன்னும் நிறைய ஜாதகங்கள் இருக்குது. மீண்டும் மற்றொரு காணொலியில் மற்ற ஜாதகங்களை பற்றி விளக்குறேன். நன்றி, வணக்கம்.